கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை பார்க்கின்ற பொழுது, உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி அந்த ராஜா தானியேலிடத்தில் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தானியேல் கர்த்தரை மூன்று வேளையும் அவர் நியமிக்கப்பட்ட நேரங்களில் கர்த்தரை விடாமல் ஆராதித்தபடியினால், கர்த்தரை உண்மையாகவே அவர் ஆராதித்து மகிமைப்படுத்தினபடியினால் தேவனாகிய கர்த்தர் அந்த மனிதனை சிங்கத்தின் வாய்களுக்கு தப்புவித்து காப்பாற்றினார். அதே தேவன் இன்றைக்கும் அவருடைய பிள்ளைகளாகிய நாங்கள் அவரை ஆராதித்து அவரை மகிமைப்படுத்தி அவருக்கு துதி சோத்திரங்களை ஏறெடுத்து காணப்படுவோம் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனாகிய கர்த்தர் பொல்லாத சத்ருவின் கிரியைகளுக்கெல்லாம் விலக்கி நம்மை பாதுகாத்து ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தரை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். தொடர்ந்து கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதித்து தப்புவிப்பாராக. ஆமேன்.